பிரண்டை ஒரு கட்டு, 200 புளி, 200 வெள்ளைப்பூடு, இது கடுகு உளுந்து ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூனு, வெந்தயப்பொடி ஒரு ஸ்பூனு, 50 வரமிளகா பொடி, 200 எண்ணெய்.
இதுதான் தேவையான பொருள். போட்டு ஊறுகாய் செஞ்சதுக்கப்புறம் பாருங்கள்.
இதெல்லாம்
பிரண்டை ஊறுகாய் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு கட்டு பிரண்டை, 200 புளி, 200 பெரிய பல் பூண்டு, வெள்ளைப்பூடு 200 கிராம் வரும் வெள்ளைப்பூடு, கடுகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, பெரிய டீஸ்பூன், கரம் மசாலா பொடி 50, மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன்,
வெந்தயப்பொடி,
வெந்தயப்பொடி ஒரு ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன், எண்ணெய் 400 கிராம்.
பெருங்காயத்தூள்,
இதான் தேவையான பொருட்கள். இதை பூரா செஞ்சுட்டு நாங்கள் ஊறுகாயை எடுத்து ஊறுகாய் செய்யும் போது காமிக்கிறோம் வீடியோ. ஊறுகாய் தயாரிக்கிறதுக்கு மொதல் வெள்ளைப்பூடை போடுறோம். வெள்ளைப்பூடு நல்லா சிகப்பாக வரணும், செக்க செவேர்னு நல்லா செவந்துருச்சு வெள்ளைப்பூடு.
வெள்ளைப்பொடி
இப்போ பிரண்டையை போட போகிறோம். பாருங்கள், வெள்ளைப்பூடு எவ்வளோ செவந்துருக்குன்னு, நல்லா கலராக வந்துருச்சு. பிரண்டையும் அதோடு போட்டு நல்லா இந்த வதக்கணும்.
வதக்கணும்.
நல்லா கொஞ்சம் பொறுமையாக தான் வதக்கணும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் காமிக்கிறோம். சுருளை வதங்கினதுக்கப்புறம் காமிக்கிறேன் எப்படின்னு போட்டு. இப்போ சுருளை வதக்கியாச்சு. இப்போ அள்ள போகிறோம். அள்ளி தட்டில் வைக்க போகிறோம். தட்டில் நல்லா சுருளை வதக்கியாச்சு. நல்லா வதக்கி எடுத்தாச்சு. ஃபேன் காற்றுல ஆற வச்சு நாங்கள் இது ரெடி பண்ணிட்டு ஊறுகாய் செஞ்சுட்டு காமிக்கிறோம்.